ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு 2 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இது வந்து லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. அன்றைக்கி பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா காலையில் ஒரு 8:30 மணிக்கு மேலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சுங்கிறதையும், அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறீங்க. அதில் 1-2 சிஸ்டர் கேட்டதுக்கு இதில் வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். அதாவது வீடியோவாகவே எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவங்களுக்கு நான் கமெண்ட்ஸ்லேயே ரிப்ளை பண்ணியிருந்தாலுமே நான் அவங்க கமெண்ட் பண்ணது வந்து நான் அன்றைக்கி ஒரு கண்டென்ட்டாகவே வந்து நான் மாற்றிட்டேன். இது அன்றைக்கி காலையில் இந்த வீடியோ கூட நான் ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் மேலே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட் ரோஸ் செடி, அதாவது பட்டன் ரோஸ்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக நான் இப்போ அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேலே வரும்போது நிறைய வந்து பூ பூத்துருந்ததுங்க. பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. மேலே துணி எடுக்கலான்னு தான் வந்தேன். வந்ததுமே இவ்வளோ பூவை பார்த்ததுமே ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி உடனே கீழே இறங்கி ஃபோன் எடுத்துகிட்டு வந்து இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை தான் அன்றைக்கி நான் ஷார்ட்ஸ்லேயும் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உடனே இதை நான் ஃபோட்டோ எடுத்து அக்காவுக்கும் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அக்காவும் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. இன்னும் நிறையா வந்து தொட்டிலாம் இருந்ததுன்னா அப்படியே கிள்ளி கிள்ளி நிறைய நட்டு வை, நிறையா சூப்பராக கலர் கலராக வந்து பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் வந்து நல்லா பெரிய பெரிய பட்டன் ரோஸாக வந்து பூத்துருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருந்தது. அக்கா சொன்னாங்க, இதுமாரி வந்து இந்த பட்டன் ரோஸ் செடியெல்லாம் நல்லா வெயில் படுற இடமா வந்து பார்த்து வச்சா தான் அது நிறைய வந்து பூ வைக்கும்னு வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன மாரி நிறைய வந்து பூ வச்சுருக்கு. என்னோட இன்னும் நாளைக்கு நிறைய பூ பூக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய மொட்டு இருந்தது. இந்த பட்டன் ரோஸ் கீழே வராண்டாவில் வச்சுருப்பாங்க, அந்த அளவுக்கு வெயில் இருக்காது. பூ 1-2 எப்பயாவது வந்து பூக்கும், ஆனால் சின்னோண்டு தான் இருக்கும் வந்து பார்க்குறதுக்கு. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இன்னொரு நாள் எடுத்தது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக தான் வந்து ஒரு பட்டன் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ மணி பிளான்ட்லாம் நம்ம வந்து ஜாடியில் இந்த பாட்டிலெல்லாம் தண்ணி வச்சு வளர்க்குற மாரி பட்டன் ரோஸையும் அதுமாரி வந்து பண்ணலாமான்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதுமாரி இது வரைக்கும் யாரும் பண்ணி நான் பார்த்ததில்ல, நானும் பண்ணதில்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் மணி பிளான்ட்டு வந்து நம்ம தண்ணியில் வைக்கிறதோட இதுமாரி மண்ணில் கொஞ்சம் வெயில் படுற இடமா வந்து பார்த்து வச்சாதாங்க நல்லா செழிப்பாக நல்லா சூப்பராக வந்து கொடி படருது. வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு வேணால் அழகுக்கு வந்து நம்ம தண்ணியில் வேணால் வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் காலையிலே எல்லா வேலையும் வந்து சீக்கிரமாகவே வந்து முடிச்சுட்டு பசங்களையும் கொஞ்சம் நேரத்தோடவே ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தேன். வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் இந்த ஹாலில் வந்து முகம் பார்க்குற கண்ணாடி வந்து மாட்டியிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சாதனா இந்த தடவை வந்து வேறு பெயிண்டிங் வந்து பண்ணியிருந்தேன். இந்த தடவை இந்த மிரரில் பண்ண பெயிண்ட் வந்து எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க. அந்தளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கல. எப்போதுமே சூப்பராக வந்து பண்ணுவேன். அந்த வாட்டி ரொம்ப சுமாராக தான் வந்து பண்ணியிருந்தேன். சாதனாட்ட சொன்னேன். அவளுக்கும் அது வரைஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அந்தளவுக்கு வந்து அவளுக்கும் வந்து பிடிக்கல. சரி வரைஞ்சாச்சு இருக்கட்டும், ஒரு மாதமாவது இருக்கட்டுமா, அப்புறமா நான் வேறு வரைஞ்சி தரேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி தரேன்னு வந்து சொல்லியிருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் இந்த பர்பிள் கலர் ஸ்டாண்டோட லிங்க் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணல. இது நான் இருக்கிற ஏரியாவிலே ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கியிருந்தேன்.
ரேட்டில் எனக்கு மறந்து போச்சு. இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் இது வாங்கினது. ரொம்ப நாள் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தேன். திருப்பி அது இப்போ மாட்டி விட்டுருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு, அதுக்கப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுற இந்த பொட்டு, கிளிப்பு, இந்த மாதிரி ஐட்டம் தான் இதில் வச்சுருப்பேன். பக்கத்தில் இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பென் குயின் ஸ்டாண்ட் வந்து மாட்டி விட்டேன் சீப்லாம் வைக்கிறதுக்கு. ஏன்னா சீப்பு எல்லாமே இந்த ஸ்டாண்டில் தான் வச்சுருந்தேன். எடுக்கும் போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, ஒன்று ஒன்றா கீழே விழுதுங்கிறனால சரி அதனால் அந்த ஸ்டாண்டை மட்டும் அதில் சீப்பு பவுட்ருலாம் அதில் வச்சுருக்கிறேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க இந்த மாதிரி ஐட்டம்லாம் எல்லாமே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி அதில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா சாதனோட அக்சசரிஸ்லாம் நிறையா வந்து வச்சுருக்கிறேன். அதுலேயுமே அவளோட ஷெல்ஃபில் தான் வச்சுருக்கிறேன். அது இது எல்லாமே வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அரேஞ்ச் பண்ணணும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வாங்கணுன்னு தான் ஆசை. ஆனால் சாதனா அப்பா அவ்வளோ சீக்கிரம் அது வாங்குறதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இது அவங்களுடைய பிக்சர் தான், அது அவங்களே ட்ராயிங் பண்ணது. மேலே இருக்கிறது அவங்களும் அது வந்து பெயிண்டிங் பண்ணது தான். வீட்டுக்கு வந்ததுமே அதை தான் ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்தில் அப்புறம் கரண்ட்டு வந்து போயிடுச்சு. வெளியில் வந்து காற்றுக்காக நின்றுட்டுருக்கும்போது அப்புறம் இதையும் வந்து வீடியோ எடுத்தேன். கீழே அந்த சர்க்கிள் ஷேப்பில் ரெண்டு உரம் வந்து இறக்கிருக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து நம்ம கீழ் வீட்லேயும் நம்ம வீட்லேயும் வந்து பாத்திரம் விளக்குற தண்ணி எல்லாமே அங்கே தான் வந்து போகும். அது என்னென்னா 2 நாளாக வந்து அந்த லைனில் வந்து ஏதோ அடைப்பு இருக்கிறதுனால வந்து தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போக மாட்டேங்குது. அப்படியே கீழே சிங்க் கீழே கீழே வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வெளியில் போகிற மாதிரி கீழே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். தண்ணி எல்லாமே இப்போ 2 நாளாக வெளியில் தான் வந்து போயிட்டுருக்குது. பார்த்து பார்த்து தான் வந்து பாத்திரம் தண்ணி ரொம்ப கம்மியாக செலவு பண்ணி தான் வந்து விளக்கிட்டுருக்கோம் ரெண்டு வீட்லேயும். சாதனா பார்க்க வர டைமே இல்லை அது சரி பண்ணுறதுக்கு. இன்றைக்கி ஈவினிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தண்ணி வெளியில் போகிறதுனால திருவாசல் வேலை செய்யலை இன்றைக்கி, அதாவது கோலம்லாம் போடலை. பாப்பா வந்து பெருக்கி விட்டுட்டு போயிட்டா. கரண்ட்டு வேறு இல்லாமல் இருக்கிறது வந்து கொஞ்சம் போர் அடிச்சிட்டே இருந்ததுங்க. என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்புறம் இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் தான் வந்து லிஸ்ட்டு எழுதிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது. ஏன்னா பேங்க் போகணும். அவங்க சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி போல் தான் வருவாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சும்மா தானே இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு அப்புறம் லிஸ்ட்டு எழுதிட்டு இருந்தேன். இந்த மாதத்துக்கு தேவையானது மொத்தமாக எல்லாமே வந்து எழுதியாச்சு. இடையில வாங்குற மாரி வந்து இருக்கக்கூடாது, இப்போயே வந்து எல்லாமே மொத்தமாக வாங்கி கொடுத்துறேன்ட்டாங்க இந்த மாதத்துக்கு. அதனால் எல்லாமே வந்து எழுதிட்டேன். எப்போதுமே மளிகை பொருட்கள் லிஸ்ட்டு நான் எழுதும் போது ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது லாஸ்ட் மந்த் வாங்கின பொருட்கள் வந்து என்னென்ன இருக்குது, எவ்வளோ காலி இருக்குது, எவ்வளோ மற்றதெல்லாம் வந்து வாங்கணுங்கிறத பார்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் லிஸ்ட்டு எழுதுவேன். ஏன்னா அப்புறம் இருக்கும் போதே வந்து திருப்பி அதையே வந்து வாங்கிட்டோம்னா தேவையில்லாத செலவு தான், எக்ஸ்ட்ரா செலவு தான் வந்து ஆகும். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து லிஸ்ட்டு எழுதினேன். எப்போதுமே மளிகை பொருட்கள் எழுதும் போது கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தாங்க வந்து அதாவது அந்த மேக்ஸிமம் அந்த 4500லேருந்து 5க்குள்ளே வர மாரி தான் வந்து எழுதுவேன். இப்போ விலைவாசியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இவ்வளோ ரேட்டு வருது, இல்லாட்டினா வந்து கம்மியாக இருக்கும் போதெல்லாம் எனக்கு இவ்வளோக்கு ஆகாது. அதை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைரி தான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து என்னென்ன வாங்குகிறோம், என்ன செலவு பண்ணுறோம், ஒரு ரூபா சாக்லேட் வாங்கினா கூட அது வந்து எழுதி வைக்கிற பழக்கம் அவங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. ரெண்டு பேருமே வந்து எழுதிடுவோம். அது இந்த மாதம் ஃபுல்லாக நாங்கள் என்னென்ன செலவு பண்ணியிருக்கிறோம், எக்ஸ்ட்ரா செலவு என்னென்ன ஆயிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்தமாரி எழுதி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம மாத கடைசியில் நம்ம அதை எடுத்து பார்க்கும்போது நம்ம இதில் தேவையில்லாத செலவுகள், எக்ஸ்ட்ரா செலவுகள்லாம் இதில் என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறத நம்மளுக்கே வந்து பார்க்கும்போதே தெரியும். அது அடுத்த மாதம் அந்த செலவுகள் வந்து செய்யாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் செலவு வந்து கம்மியாகும் இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த மெயினாக வந்து எழுதி வைக்கிறது. எப்பொழுதுமே நானும் அவங்களும் எழுதி வச்சுருவோம். அப்பப்போ இதை லாஸ்ட்டாக எடுத்து பார்ப்போம், என்னென்ன வாங்கியிருக்கோங்கிறது கணக்கு பண்ணி பார்ப்போம், இவ்வளோ வந்திருக்குதுன்னு. அதே போல் மாதம் பிறந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முக்கியமான செலவுகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் மீதி இருக்கிறத வச்சு அந்த மாதத்தை வந்து ஏதாவது காய்கறிகள்லேருந்து, நான்வெஜ்லேருந்து, மளிகை பொருட்கள்லேருந்து மற்ற எக்ஸ்ட்ரா செலவுகள்லாம் வந்து பண்ணுவோம். முக்கியமானதுன்னா மெயினாக வந்து ஹவுசிங் லோன் தாங்க. அதுக்கப்புறம் ஜுவல்லரிக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்டு பில்லு, அப்புறம் சிலிண்ட்ரு, பால் பணம், பெருக்கிற பாப்பாவுக்கு அவளுக்கு பணம், அதுக்கப்புறம் மெயினாக அவங்க வீட்டுக்கு அனுப்புற வேண்டிய பணம், இதெல்லாம் வந்து முக்கியமான செலவுகள்ங்க. இதுக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மீதி இருக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் பார்த்து சிக்கனமாக வந்து செலவு பண்ணி அந்த மாதத்தை வந்து ஓட்டுவோம். இப்படி பார்த்து பார்த்து கொஞ்சம் சிக்கனமாக வந்து செலவு பண்ணால் மட்டும்தாங்க நம்மளை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாமே ஓரளவு குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும். அதெல்லாம் எழுதி வச்சுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பேங்க்குக்கும் வந்து போயிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வரத்துக்கு 12 மணி போல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் பெருசாக வீடியோஸ் எடுக்கலை, ரொம்ப டயர்டாக இருந்ததுனால. அப்புறம் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா சாதனா அப்போ வந்து வந்துட்டாங்க சீக்கிரமாகவே. வந்துமே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே அந்த அடைப்பு தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஸ் பைப்பு உள்ளே வச்சு வந்து கடைசி வரைக்கும் அந்த இதுலேருந்து கீழ் வீட்டுக்கு அந்த சிங்க்கு கனெக்ஷன் போகிற இடையில தான் அந்த பைப் லைனில் தான் எப்போதுமே வந்து அடைப்பு ஏற்படும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இதுமாரி வந்து அடைப்பு ஏற்பட்டு. இப்போ தான் வந்து அதுமாரி அடைச்சிக்கிச்சு. அதை மாதிரி அடைச்சிக்கிச்சுன்னா வந்து பாத்திரம் விளக்குற தண்ணி நான் மேலே விளக்குனாலுமே அந்த தண்ணி எல்லாமே கீழ் வீட்டு உள்ள கிச்சனில் வந்து வந்துடும். அதனால் என்ன பண்ணுறதுன்னா இதை சரி பண்ணுற வரைக்கும் வந்து பாத்திரம் விளக்குற தண்ணி எல்லாமே வெளியில் ஓடுற மாரி அங்கே ஒரு இடத்துல அந்த மூடியை வந்து கழட்டி விட்டுடுவோம். தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடும். அப்புறம் அடைப்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டாச்சு. கீழ் வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெருசாக நான் ஒன்றும் வீடியோஸ் எடுக்கல. அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா மேகி தான் வந்து செஞ்சோம். எப்போதுமே வந்து இட்லி, தோசை, டிஃபன், சப்பாத்தி அது இதுன்னு செஞ்சு ரொம்ப போர் அடிக்குது. அதனால் பசங்க இன்றைக்கி மேகி தான் வந்து கேட்டாங்க. எனக்கு மேகி சாப்பிடணும் போல் இல்லை, சாதம் கொஞ்சம் மீதி இருந்தது, நான் அதை தண்ணி ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்க 3 பேருக்கு மட்டும் தான் வந்து சாதனாவே வந்து நான் செய்ய சொல்லிட்டேன். என்னோடய சாதனா அப்பா வந்து மேகி சூப்பராக வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி சாதனா தான் வந்து செஞ்சேன். நான் வந்து சிங்கில் கிடக்கிற பாத்திரத்தை வந்து விளக்கிட்டு நாளைக்கு சமையலுக்கு தேவையானது எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன ப்ரிப்ரேஷன் வேலைகள் இருந்தது, அதை தான் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அன்றைக்கி டே வந்து அப்படி தான் வந்து போச்சு. இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. இது ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மஸ்கிட்டோ நெட் வந்து நம்ம மாட்டியிருக்கோம் இல்லைங்களா, அது எப்படி இருக்குது, அது ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா. ஐயோ அது பேர் எனக்கு டக்குன்னு மைண்டில் வரமாட்டேங்குது. பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஒட்டினது எல்லாமே நல்லா வந்து க்ரிப்பாக ஒட்டி இருக்குதா இல்லை எடுத்துகிட்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. சரி, அது வீடியோவே எடுத்து ஷேர் பண்ணிடலாமேன்ட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆகும்னு நினைக்கிறேன். இதுமாரி 4 சைடுமே வந்து பின் பண்ணுற மாரி வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம பின்னும் பண்ணிக்கலாம். இது நாங்கள் அளவு வந்து கொஞ்சம் வந்து பெரிய சைஸாக வந்து போட்டுட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த வாலில் ஒட்டுற மாரி தான் இருந்தது. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ப்ராடக்ட்டு தாங்க. உள்ளே வந்து மஸ்கிட்டோலாம் வந்து வரல. ஒட்டி இருக்கிறது வந்து நல்லா சூப்பராக வந்து ஒட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அந்த வாலில் ஒட்டுற ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த நெட்டை வந்து மேலே ஒட்டி விடணும். நான் இப்போ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அது அந்த அளவுக்கு வந்து பிரிக்கவே முடியல. இதை நம்ம வந்து கழட்டிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஒட்டி விடுற டைப்பு தான் இது. ஆனால் வந்து ஒரு தடவை கூட இதை என்னால் வந்து பிரிச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்து ஒட்ட முடியல. ஏன்னா அது பிரிக்கவே முடியல, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கிச்சு. அதுவும் அந்த உட்டில் ஒட்டி இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து க்ரிப்பாக ஒட்டிக்கிச்சிங்க, எடுக்கவே வந்து முடியல. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து நம்ம வாலில் தான் வந்து ஒட்டியிருப்போம். அந்த சுண்ணாம்பில் வந்து ஒட்டியிருக்கிறதுனால அது கொஞ்சம் வந்து வேகமாக பிடிச்சி இழுத்தோம்னா அந்த சுண்ணாம்போட வந்து பிச்சுக்கிட்டு வர மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு பயத்தினாலுமே வந்து நான் வந்து இது கழட்டிட்டு வாஷ் பண்ணுறது கிடையாது. அப்படியே வெளியில் வறண்டா கழுவி விடும்போது அப்படியே ஓசால மேலே ஃபுல்லாக தண்ணி அடித்து விட்டு கழுவி விட்டுடுவேன். இதை கழுவி விடுறதுனால அந்த மேக்னெட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா தான் இருக்குது, ஒட்டாமலாம் வந்து போகல, நல்லா இருக்குது. என்ன வந்து கொஞ்சம் அந்த துரு பிடிச்ச மாதிரி ஆகுது அந்த மேக்னெட், அவ்வளோதான். மற்றபடி நல்லா க்ரிப்பாக தாங்க இருக்குது. சூப்பரான ப்ராடக்ட்டு தான். இதில் இருக்கிற மேக்னெட்டிக் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது அது டக்குன்னு தானாகவே வந்து ஒட்டிக்குதுங்க. நல்லாவே சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் பண்ணும்போது வந்து இது நான் கழட்ட முடியாமல் இருந்ததுனால தான் இந்த பெயிண்ட் பண்ணும்போதெல்லாம் அந்த புள்ளி புள்ளியாக தெரிச்சு ஒரு பார்க்க ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா வெறும் பிளாக்கில் இருக்குது, க்ரே கலரில் இருக்குது, நிறைய டிசைன் போட்டும் இப்போ இது வந்து வந்திருக்குது. ஆனால் நான் பிளாக்கில் தான் இதை வந்து நான் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 800 சம்திங் தான். இது வந்து நான் அமேசானில் வந்து வாங்கியிருந்தேன். உண்மையிலே சூப்பரான ப்ராடக்ட் தான் அதுவும். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா, இன்னொரு சிஸ்டர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து தொடர்ந்து இது வந்து கேட்குறீங்க இந்த ஸ்க்ரீனை பற்றி. அதாவது ஒரு சிஸ்டர் இப்போ லாஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்ம கிச்சனுக்கு என்ட்ரு ஆகிற இதில் வந்து ஸ்க்ரீன் வந்து போட்டிருக்கீங்களா, அது என்னன்னு போட்டு சர்ச் பண்ணி வாங்கினீங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து பீடு உள்ளதுங்க, அது பீடு ஸ்க்ரீன் இது, அதாவது ஹேங்கிங் இது. இது வந்து நான் ஆன்லைனில் வந்து நான் வாங்கலை. இதோட லிங்க்கில் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கினது கிடையாது. நான் அம்மா வீட்டுக்கு அங்கே போயிருந்தப்போ அங்கே ஊரில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அது வந்து வாங்கினேன். இதோட ரேட் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் மறந்து போச்சு. ஒரு 250லேருந்து ஒரு 400க்குள்ளே தான் வரும் சம்திங். இது என்னென்னு போட்டு சர்ச் பண்ணுறதுன்னு வந்து கேட்டிங்க. சரி, அவங்க சொன்னதுமே நானும் வந்து சரி இது என்னென்னு தான் போட்டு நம்ம ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்ப்போமேன்ட்டு நான் பார்த்தேன். மீஷோலையும் பார்த்தேன், அமேசான்லேயும் பார்த்தேன்.
பீடு வால் ஹேங்கிங் இல்லை பீடு ஸ்க்ரீன் வந்து போட்டாலே வந்து நிறைய மாடல் வந்து வருது, காமிக்குது. ஆனால் இந்த மாடல் வந்து வரல. எனக்கு ஒரு டவுட் இருந்தது அந்த கமெண்ட் படிக்கும்போது, அவங்க ஸ்க்ரீன் சொன்னதுனால அவங்க இதை பற்றி தான் கேட்குறாங்களா இல்லை நம்ம பூஜை ஷெல்ஃபில் மாட்டியிருக்கிறோமே இந்த ராதே சீதை இருக்கிற மாதிரி இந்த ஸ்க்ரீனை பற்றி கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் அதையும் வந்து காமிச்சிருக்கேன். அதை நான் மீஷோவில் தான் வந்து வாங்கினேங்க. உண்மையிலே அது வந்து 3D print உள்ள ஸ்க்ரீன் வந்து சூப்பராக இருக்குது அது. ஆனால் இந்த பீடு உள்ள இந்த ஹேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடையில் தான் வந்து வாங்கினேன். இது வந்து இந்த சங்கு மாடலில் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாபலிபுரத்தில் வந்து வாங்கினது. இதுவும் ரொம்ப நாள் வாங்கி யூஸ் பண்ணாமலே இருந்ததுனால ஒரு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சாலே அதெல்லாம் வந்து பிச்சிட்டு வர மாதிரி தான் வந்து இருக்கும். ரொம்ப என்னமோ அது ஒரு மாதிரி மக்கி போன மாதிரி வந்து ஆயிடுச்சு. அது என்னாலும் பார்க்க நல்லா இருக்குதுன்ட்டு வந்து மாட்டி விட்டுருக்கிறேன். இது வந்து கிச்சனுக்கு என்ட்ரன்ஸில் தான் வந்து மாட்டி விட்டுருக்கிறேன். இதெல்லாம் வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கிச்சனுக்கு வெளியில் நம்ம இந்த பீடு மாட்டி இருக்கிறதுனால உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது கொஞ்சம் இடைஞ்சலாக தாங்க இருக்குது. டென்ஷன் ஆகுது, அங்கங்கேயும் மாட்ட தான் செய்யுது. அதனாலே வந்து ரெண்டு சைடு வந்து நான் கிளிப் போட்டு விட்டுடுவேன். இப்போ இந்த கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணுறது எல்லாமே ஒரே நாள் எடுத்த வீடியோ கிடையாது, அப்பப்போ எடுத்தது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ரீசெண்டாக ஒரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இட்லி வந்து மாவு அரைக்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். அதில் அரிசி உளுந்து நான் ஒன்றா தான் வந்து அரைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அதில் நிறைய பேர் வந்து இட்லி மெஷர்மெண்ட் கேட்டிருந்தீங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த மாவில் வந்து தோசை நல்லா வருமானு வந்து கேட்டிருந்தாங்க. தோசை சூப்பராக வந்து வரும். அவங்களுக்காக தான் இதில் தோசையும் ஊற்றி காமிச்சிருக்கிறேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரேஷன் அரிசியும் அதுக்கப்புறம் கடையில் வாங்குகிற இட்லி அரிசியும் கலந்து தான் வந்து நான் ஊற வச்சுருந்தேன். வெறும் ரேஷன் அரிசி மட்டுமே வச்சு நான் வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி போடுவேன். அதிலே தான் வந்து தோசையும் ஊற்றிப்பேன். அதிலே வந்து தோசை சூப்பராக வரும்போது இப்போ நம்ம கடையில் வாங்குகிற அரிசி இதில் சேர்த்து தான் வந்து நான் இட்லிக்கு மாவு அரைச்சிருந்தேன். இதில் வந்து தோசை எப்படி வராமல் போகும் சிஸ்டர், சூப்பராக வந்து வரும். இதில் நான் மெலிசாவும் ஊற்றி காமிச்சிருக்கிறேன், மொத்தமாக வந்து ஊற்றி காமிச்சிருக்கிறேன். தோசை சூப்பராக வரும். ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து அரைக்கிறதுனால அதனால் அவங்களுக்கு அந்த டவுட்டு வந்து கேட்டாங்களான்னு என்னென்னு தெரியல. அவங்களுக்காக தான் இது தோசை ஊற்றி வந்து காமிச்சிருக்கிறேன். மெஷர்மெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க. நான் எந்த அரிசியாக இருந்தாலுமே 4 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் உளுந்து, வெந்தயம் வந்து அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வந்து சேர்த்துப்பேன். நான் இட்லிக்கு எப்போதுமே ஊற வைக்கிற அளவு மெஷர்மெண்ட் வந்து இதுதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர் கேட்டிருந்த கமெண்ட்டில் அதில் சிலது மட்டும் வந்து நான் இன்றைக்கி அவங்க கேட்டதுக்காக அது வீடியோவாகவே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.